என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் creamy பாஸ்தா, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைங்க, இப்போ எல்லா பிள்ளைங்களுக்கும் இதுதான் பிடிக்கும். குழ குழந்தைங்களுக்காக இன்றைக்கி நம்ம விசேஷமாக செய்ய போகிறோம். நம்ம வீடியோவில் பெரியவங்களுக்காக செஞ்சால் இப்போ குழந்தைங்களுக்காக செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த creamy பாஸ்தா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பாஸ்தா, இந்த சங்கு மாதிரி கிடைக்கிது, வேறு வேறு டைப்பில் கிடைக்குது. உங்களுக்கு எந்த டைப் வேணுமோ அந்த டைப் பாஸ்தா வாங்கிக்கோங்க. இது நம்ம அரை கிலோ எடுத்திருக்கோம். இதில் நம்ம ஒயிட் பெப்பர் போட்டோம்னா, பெப்பர் தூள் போட்டால் நல்லாயிருக்கும். நமக்கு கிடைக்கல, அதனால் பிளாக் பெப்பர் தூள் போடுறோம். மைதா மாவு, பட்டர், வெண்ணெய். இது நல்லா ஃபுல் க்ரீம் மில்க்கு, நல்லா மில்க்கு நல்லா க்ரீமாக இருக்கிற மாதிரி க்ரீம் மில்க் வாங்கிக்கோங்க. அதாவது கொழுப்பு சத்து நிறைஞ்ச ஒரு மில்க்கு. இந்த கேக்கு செய்கிற கடை, மார்வாடி கடைங்க, எல்லா கடையிலும் கிடைக்கும். ஆரிகான் சால்ட்டு, இது நல்லா துருவுன சீஸு, மொசரல்லா சீஸுன்னு சொல்லுவாங்க. எல்லா க எல்லா இடத்துலையும் கிடைக்கும், பேக்கெட்டாக கிடைக்கும். சிக்கன், போன்லெஸ் சிக்கன், சிக்கனில் உள்ள எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் கறி மட்டும் ஃப்ளஷ்ஷு, சிக்கனில் ஃப்ளஷ்ஷாக எடுத்துங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க பாஸ்தாவில் போட்டு, நான்வெஜ் வேணுங்கிறவங்க குழந்தைங்களுக்காக செய்யலாம், வேணாவங்க விட்டுறலாம். பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். ஃப்ரெஷ் க்ரீம், நல்லா க்ரீமியாக வர்றதுக்காக ஃப்ரெஷ் க்ரீம். சில்லி ஃப்ளெக்ஸு, மிளகாவை சும்மா அப்படி வறுத்துட்டு லேசாக துருவல் மாதிரி பொடியாக மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கோம். இது வெங்காயம், கொடமிளகா, கேப்சிகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொடமிளகா. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ அரை கிலோ பாஸ்தாவில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ செய்யும்போது இதுக்கு என்னென்ன அளவுகள்லாம் வேணுங்கிறத நான் இங்கே சொல்கிறேன், வாங்க செய்ய போகலாம். இப்போ இது இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ இருக்குது. கால் கிலோவுக்கு நல்லா இதில் மூணு மடங்கு தண்ணி, கால் கிலோவுக்கு இந்த கப்பில் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் மூணு மடங்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அதில் மூணு ஸ்பூன் ஆயில் விட்ருக்கோம். ஏன்னா நல்லா பொழு பொழுன்னு வர்றதுக்காக ஆயில் விட்ருக்கோம். ஆயில் விட்டுட்டு இந்த கால் கிலோ பாஸ்தாவை இதில் போட்டுருவோம். அதுக்கு தேவையான கொஞ்சம் சால்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் இதில் சால்ட்டு போட்டுக்குவோம். இப்போ தீயை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கட்டும். தீ நல்லா ஹையில் இருக்கட்டும். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நம்ம வேக போட்டோம், நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு சும்மா அதை பாருங்கள், அப்படி லேசாக கட் பண்ணால் டபுள் பிட்டாகி இந்த பாருங்கள் அப்படி வெந்துருச்சு. பாருங்கள், வெட்டுனா ரெண்டு துண்டாயிருச்சு. இதை பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள். சும்மா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் தான் கொதிக்கிற தண்ணியில் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியை வடிகட்டிடுவோம்.
சுடுதண்ணிலேருந்து வடிகட்டினதில் இப்போ கொஞ்சம் பச்சை தண்ணி, கோல்டு வாட்டர் கோல்டு வாட்டர் கொஞ்சம் அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ இதில் நம்ம முதல்ல சுடுதண்ணியிலேருந்து வடிகட்டி வச்சோம். இப்போ இதில் வந்து கோல்டு வாட்டர் ஊற்றிருக்கோம். ஏன்டா அதில் உள்ள பிசு பிசுப்பு தன்மை போயிடும், நல்லா பொழு பொழுன்னு வரும். அதுக்காக போட்டிருக்கோம். திருப்பி வடிகட்டிக்கிறோம். இப்போ பாஸ்தா செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாய் அகலமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையும் வேணாம், ரொம்ப மீடியம் வேணாம், கொஞ்சம் நார்மலான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம். பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு நூறு எம்எல் குக்கிங் ஆயில், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, இந்த பாருங்கள் இப்படி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு பல் இருபது பல் கூட நீங்கள் போடலாம். இருபது பல் பூண்டை பொடிசாக நறுக்கி அதை எண்ணெய் காஞ்சிச்சு போட்டுக்கிடுவோம். பூண்டு நல்லா கலர் மாறி வருது. இந்த டைமில் ஒரே ஒரு வெங்காயம், ஆனியன், மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிடுவோம். கண்ணாடி க பதம், அதாவது கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணாடி பதம் வதங்க தான் போதும். இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சிக்கன் பொடிசாக அப்படி போன்லெஸ்ஸு போன்லெஸ்ஸு சிக்கன் போட்டுக்குவோம். இப்போ நம்ம சிக்கன் போட்டோம் இல்லையா? இப்போ இந்த சிக்கன் விரும்பாதவங்க இந்த இடத்துல குடமிளகா, அதாவது கேப்சிகம், பேபிகார்ன், அந்த மஷ்ரூம் ஏதாவது நீங்கள் எது தேவையோ அதை நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் அதை நீங்கள் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான ஒரே ஒரு சிட்டிகை இந்த சிக்கன் வேகிறதுக்காக உள்ள உப்பு, சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். அதாவது சில்லி ஃப்ளெக்ஸு இந்த டைமில் இப்போ சிக்கன் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கு. இப்போ சில்லி ஃப்ளெக்ஸு பார்த்து போட்டுங்க, சின்ன குழந்தைங்களை செய்கிறதுக்காக சும்மா லேசாக சும்மா ஒரு கால் ஸ்பூனு அது மாதிரி போட்டுங்க. இன்னும் குறைக்கிறவங்க கூட குறைச்சிக்கங்க. சில்லி ஃப்ளெக்ஸு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் தூள், அதாவது நம்மளுக்கு இந்த இடத்துல ஒயிட் பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் ஒயிட் பெப்பர் இல்லை, அதனால் நம்ம பிளாக் பெப்பர் தூள் போடுறோம், ஒரு கால் ஸ்பூன்.
ஒரே ஒரு கேப்சிகம், இந்த சைஸில் ஒரே ஒரு கேப்சிகம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இந்த ஸ்டேஜில் போட்டுருவோம். இப்போ இந்த கேப்சிகம் க்ரீன் கலரில் இருக்குல்ல, இந்த க்ரீன் கலர் கேப்சிகம் போட்டிருக்கோம். இதே நேரத்தில் குழந்தைங்களுக்காக மூணு கலர் எல்லோ, ரெட்டு இது மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா பிள்ளைங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது கலர் கலராக இருக்கும். தீ சிம்மிலே இருக்குது. நம்ம மெதுவாக அப்படி மாதிரி வதக்கிட்டு ரொம்ப நேரம் கேப்சிகம் போட்டு வதக்க வேண்டாம். சும்மா அந்த பச்சை வாசனை, காயுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் சும்மா அப்படி வதக்கிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இப்போ சிக்கனு இது பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை எல்லாத்தையும் வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். சட்டி சூடாயிருச்சு. இப்போ வெண்ணெய், இதுக்கு அவசியம் வெண்ணெய் போடணும். போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் ஒரு ஐம்பது கிராம் பட்டர் வெண்ணெய் போடுறோம். இப்போ நல்லா வெண்ணெய் நல்லா உருகிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூனு மைதா, மைதா மாவு ரெண்டு ஸ்பூன். க்ரீம் க்ரீமை உருவாக்குறதுக்காக வரும், நல்லாயிருக்கும். இது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. இது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா அப்படியே தீயை சிம்மில் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைய விட்டுங்க. அந்த வெண்ணெயிலேயே அது நல்லா கரைஞ்சி வரட்டும். மைதா நல்லா ஒரு கட்டி இல்லாமல் வெண்ணெயில் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸு பால், சாதா பால், காய்ச்சாத பால், காய்ச்சின பால், எந்த பாலும் ஊற்றிக்குங்க. இதில் க்ரீம் அதிகமாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் மாதிரி க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா அப்படியே பேஸ்ட்டு மாதிரி நல்லா எந்த கட்டி கிட்டி எதுவுமே இல்லை, நல்லா க்ரீம் பதத்துக்கு நல்லா வடியுது பாருங்கள். இந்த க்ரீம் பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம இந்த சிக்கனு, கேப்சிகம், பூண்டு இதெல்லாம் போட்டு வச்ச மாதிரி காஞ்ச மிளகா வறுத்த தூள், அதை அந்த அதை அப்படியே இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ போட்டு ஊற்றிடுவோம். இப்போ உப்பு செக் பண்ண கொஞ்சம் உப்பு குறையுது, அதுக்காக ஒரு சின்ன சிட்டிகை பார்த்து உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போ நான் ஒரு சின்ன சிட்டிகை போட்டிருக்கேன், பத்தலை, நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க.
இப்போ அப்படியே நல்லா கொஞ்சம் அந்த க்ரீம்லேயே சிக்கன் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வேகந்து வேகாமல் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் சாஃப்டாக வேகட்டும். அந்த க்ரீம்லேயே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு வைப்போம். இப்போ இந்த கால் கிலோ வடித்து வச்ச பாருங்க பாஸ்தா, அந்த பாஸ்தாவை இதில் கொட்டிடலாம். பாஸ்தா போட்டு கிண்டுறதுக்காகத்தான் முதலே சொன்னால் அந்த பாத்திரம் கொஞ்சம் அகலமானதாக இருக்கணுன்ட்டு. அப்போ தான் நம்ம பெரட்டி கிளற முடியும். அந்த க்ரீமும் இந்த பாஸ்தாவும் நல்லா ஒன்றோட ஒன்று பெரட்டுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இப்போ நல்லா பெரட்டிட்டோம். இப்போ இது இரநூத்தம்பது எம்எல் ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றி பார்த்துங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஊற்றுவோம். மிச்சம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக இப்போ அந்த ஸ்டேஜ் நல்லா கிரீமியோடு வந்துருச்சு. இந்த க்ரீம்னஸ்ஸு அந்த கொல கொழப்பு தன்மை வர கட்டியாக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டால் இன்னொரு கிளாஸு நீங்கள் தேவைப்பட்ட அளவுக்கு பால் ஊற்றிக்குங்க, சாதா பால். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போடுறேன் பாருங்கள். நல்லா க்ரீமியாக நல்லா அப்படி கொல கொழப்பு தன்மையோடு எடுத்தால் வடிஞ்சால் வடிகிற அளவுக்கும் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. இந்த எவ்வளோ அளவுக்கு இந்த கொலகொலப்பு தன்மை தேவைப்படுதோ அவங்க பால் ஊற்றிக்குங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு கொஞ்சம் நல்ல பால், காய்ச்சின பால், காய்ச்சாத பால், ஏதோ ஒரு பாலை ஊற்றிக்குங்க. நல்லா க்ரீமியாக வந்துடும். இப்போ கொஞ்சம் ஆரிகானா கொஞ்சம் லாஸ்ட் முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு பெப்பர் தூளும் இப்போ போட்டிருக்கேன். அதுமாதிரி ஆரிகானாவும் கொஞ்சம் போட்டுருவோம். அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். நல்லா அந்த க்ரீமி பதத்தில் பசங்க அள்ளி ஸ்பூனில் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்குது. இந்த இடத்துல தீயை ஆஃப் பண்ணிடுவோம். லாஸ்ட்டாக பாருங்கள், இதுதான் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு மொசரல்லா சீஸு. இதை லாஸ்ட்டாக ஃபைனலாக நல்லா ஒரு ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். நல்லா தூவிக்குங்க. இந்த சூட்லேயே நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். நல்லா ஃபுல்லாக தூவிக்குங்க.
அழகான முறையில் சிக்கன் சீஸ் creamy பாஸ்தா அருமையான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சீஸ் இருக்குது, ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது, பாஸ்தா இருக்குது, சிக்கன் இருக்குது. அதனால் கேப்சிகம் போட்டிருக்கோம். அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செய்யுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி நல்ல ஒரு சத்தான ஒரு பொருள் இது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.